Welcome back to Tamil D T H official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஷ் டிவியில் ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பாக்ஸ் வந்து நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ நம்மளே வந்து கிட்டத்தட்ட சேனல் ஸ்டார்ட் பண்ணி டூ இயர் ஆகுது. இதனால் முடிக்கும் டிஷ் டிவியோட ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் நம்ம அன்பாக்சிங் போட்டதே இல்லை. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய ஒருத்தர் வந்து டைரெக்டாக வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே கேட்டிருந்தார், ப்ரோ நீங்கள் எல்லா ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் பற்றியும் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அந்த டிஷ் டிவியில் ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் இருக்குது, ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம தமிழ் டிடிஹெச் அஃபிஷியல் சேனல் பக்கத்தை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பாக்ஸோட அவுட்லுக் பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் இதில் என்னென்ன புது புது ஆப்ஷன்ஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா, இல்லை வழக்கம் போல் ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து மாற்றி அமைச்சிருக்காங்களான்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது டிஷ் ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. சைட்லலாம் சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா பாக்ஸ்லேயும் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாக்ஸ் வந்து முழுக்க முழுக்க பிளாஸ்டிக்கில் தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸு கீழே போட்டால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் வந்து என்ன ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டால்ஃபி ஆடியோ கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ஆடியோ வந்து கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துட்றாங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட வந்து கேட்குறது என்னென்னா, எனக்கு வந்து ஆப்டிக்கல் அவுட்புட் எந்த விதமான பாக்ஸாக இருந்தாலும் சரி எனக்கு வந்து சவுண்டு வந்து கிளியராக நான் கேட்கணும். அதாவது வந்து டால்ஃபி ஆடியோன்றது நல்ல ஒரு கிளியரன்ஸ், அதாவது வந்து நம்ம தேட்டரில் கேட்போம் இல்லைங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு நான் வந்து கேட்குற அனுபவம் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆப்டிக்கல் அவுட்புட்டோடு இருக்கிற பாக்ஸ் நம்மக்கிட்ட நிறையா பாக்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ.
ஸோ இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸை அப்படியே காப்பி அடித்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் ஃபோர் கே ரெசல்யூஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு அந்த ஃபோர் கேன்றது இருக்கவே இருக்காது. இனிமேலும் அவங்க வந்து கொண்டு வர மாட்டாங்க. என்கிட்ட வந்து தேர்ட்டி டூ இன்ச்சு அப்புறம் வந்து கலைஞர் டிவி தான் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து ஓரளவுக்கு நான் வந்து நீட்டாக வச்சுக்கிறேன், கீழே கீழே போடாமல் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த பாக்ஸ் வந்து எங்கே வாங்குறதுன்னு உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நான் வந்து நம்பர் போட கிடையாது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து மூவிங் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து நம்பர் போட கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா whatsapp குரூப்பில் போய் இணைஞ்சிக்காங்க. இணைஞ்சிட்டு குரூப் அட்மினுக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிறந்த முறையில் உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. ஸோ பாக்ஸில் வந்து எப்பவும் போல் பார்த்திங்க அப்படின்னா சைடில் சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸோட ரேட் வந்து ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ என்னால் வந்து ரேட்டை சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக whatsapp குரூப்பில் இணைஞ்சிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் கேள்விகளை உங்களுடைய குரூப் அட்மின்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து சேட் பண்ணி உங்களுடைய டவுட்டை நீங்கள் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணி கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.